ஜஸ்ட் எது எடுத்தாலுமே சரி வெறும் எண்பத்தொன்பது ரூபாய் நீங்க கொடுத்தா போதும். Only for three days. இது எல்லாமே எண்பத்தொன்பது ரூபாய்க்கு நீங்க மேனுஃபேக்சரிங்ல கூட பர்ச்சேஸ் பண்ண முடியாது. எது எடுத்தாலுமே சரி, எந்த குர்த்திஸ் எடுத்தாலும் வெறும் எண்பத்தொன்பது ரூபாய் தான். த்ரீ எக்ஸ்எல்ல இருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் பிளஸ் சைசஸ் அவைலபிளா இருக்கு. அதுவுமே எது எடுத்தாலும் எண்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஏன்னா வேற எங்கேயுமே இந்த அளவுக்கு ரேட் கம்மியா கொடுக்க மாட்டாங்க. குவாலிட்டியும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிருங்க, அதுதான் நல்லது. ஸோ இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் எயிட்டி நைன் தான். எயிட்டி நைனுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. சிக்ஸ் எக்ஸ்எல் Kurti எடுத்தாலே வெறும் எண்பத்தொன்பது ரூபாய் நீங்க கொடுத்தா போதுங்க. பாப்கார்ன் குர்த்திலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா உங்களுக்கு த்ரெட் ஒர்க் சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இந்த Kurti எங்காவது எண்பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்களா? உங்களுக்கு ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. வித் சீக்வன்ஸ் ஒர்க்குங்க. வித் ஒர்க் வித்வுட் ஒர்க்லயும் இருக்கு. எது வேணாலும் எடுத்துக்கோங்க. வெறும் எண்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். பிராண்ட்ல பிராண்டட்ல கொடுத்துருக்காங்க. நார்மல் கிடையாதுங்க. Top eighty nine bottom eighty நைனுக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மாடல்ல கொடுத்துருக்காங்க. நல்ல லென்த்தியான டாப் உங்களுக்கு வந்துரும். இதுவும் எது எடுத்தாலும் சரி வெறும் எண்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். இங்க VR ஃபேஷன்ல வந்து நீங்க எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. காட்டன் ஷார்ட் டாப்ஸுங்க. இதெல்லாம் பாருங்க, த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லுமே காட்டன் ஷார்ட் டாப்ஸ். ஃபேப்ரிக் செம சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ரயான்லயும் இருக்கு, காட்டன்லயும் இருக்கு, பாப்கார்ன்லயும் இருக்கு குர்த்திஸ் எல்லாமே. அதனால சீக்கிரமா வாங்க, இந்த வீடியோ பார்த்த உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிருங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம VR ஃபேஷன்ல தாங்க இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா செம சூப்பர் சேல். அது மூணே நாள் மட்டும் தாங்க இந்த சேல் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் எது எடுத்தாலுமே சரி வெறும் எண்பத்தொன்பது ரூபாய் நீங்க கொடுத்தா போதும். ஸோ எங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க, எல்லாமே செம சூப்பரான கலெக்ஷன். உங்களுக்கு ஷார்ட் டாப்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் பிளாசோ பேண்ட்ஸ் வச்சிருக்காங்க, நைட் பேண்ட்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம ரெகுலர் வேர் குர்த்திஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குங்க. அதுலயே பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல இருக்கு, ரயான் ஃபேப்ரிக்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம மினி ஸ்கர்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. நைட் சூட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ரெகுலர் வேர்லயே பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய குர்த்திஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா இந்த சேலை மிஸ் பண்ணிடாதீங்க. பண்ணீங்கன்னா கண்டிப்பா வருத்தப்படுவீங்க. அது மட்டும் இல்லாம பிளஸ் சைஸ்ல நிறைய கேப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பாத்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல்ல இருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் பிளஸ் சைசஸ் அவைலபிளா இருக்கு. அதுவுமே எது எடுத்தாலும் எண்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். இந்த சேல் கம்மியான கலெக்ஷன் மட்டும்தான் இருக்கு. அதனால தான் மூணு நாளைக்கு கொடுத்திருக்காங்க. Only for three days. எது எடுத்தாலுமே எண்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தாங்க. நம்ம VR fashion Coimbatore R S Puram D B ரோட்ல அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் லொகேட்டா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி சேல் கண்டிப்பா திரும்பி வராது. டைரக்ட் மட்டும் தான், ஆன்லைன் கிடையாது. சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ரயான் ஃபேப்ரிக்ல உள்ள குர்த்திஸ் தாங்க. இந்த குர்த்திஸ் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவோட கொடுத்திருக்காங்க. சோ இதுல உங்களுக்கு colour options and design options பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. சைட் ஸ்லிட் மாடல்ல வரும். ரெகுலர் வேர் டைப்ல உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. சோ இதே டிசைன்ல பாருங்க, கலர்ஸ் நிறைய இருக்கு. சோ எண்பத்தொன்பது ரூபாய் அப்படின்னா கண்டிப்பா சீக்கிரமா உங்களுக்கு சேல் முடிஞ்சிருங்க. அதனால சீக்கிரம் வாங்க. மூணு நாள் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்கு. அதனால மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ எல்லாமே பாருங்க. இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலர் இருக்கு. இதுலயே டிசைன்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு நாலு கலர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. மிஸ் பண்ணிட வேணாம். இது எல்லாமே எண்பத்தொன்பது ரூபாய்க்கு நீங்க மேனுஃபேக்சரிங்ல கூட பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஹோல்சேல் பிரைஸோட ரொம்ப ரொம்ப கம்மியா கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து பாருங்க, ஃப்ளோரல் டிசைன்ல இருக்கு. இதெல்லாம் ஜஸ்ட் எயிட்டி நைன் தான். எந்த எடுத்தாலுமே சரி, எந்த குர்த்திஸ் எடுத்தாலும் வெறும் எண்பத்தொன்பது ரூபா தான். M to double X L size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு லாவெண்டர் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. எண்பத்தொன்பது ரூபாய்க்கு நீங்க எவ்வளவு கலெக்ஷன் எடுக்கலாம். சோ ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இல்ல தௌசண்ட் ருபீஸ் நீங்க கொண்டு வந்தாலே அவ்வளவு வெரைட்டிஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாங்க. மிஸ் பண்ணிட வேணாம். ஏன்னா இந்த மாதிரி சேல் திரும்பியும் கண்டிப்பா வரக்கு வாய்ப்பே கிடையாது. இது உங்களுக்காகவே லாஸ்டா இந்த சேல் எயிட்டி நைன் சேல் கொடுத்துருக்காங்க. சோ இது பாருங்க, இந்த டிசைன்ல கலர்ஸ் இருக்கு. இப்போ இந்த டிசைன் எடுக்கிறீங்கன்னா இதுலயே நாலு கலர் மூணு கலர் அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எது எடுத்தாலுமே சரி, நல்ல சூப்பர் ஃபேப்ரிக். இப்போ எண்பத்தொன்பது ரூபாய் கொடுக்குறாங்க, ஃபேப்ரிக் மோசமா இருக்குமோ அப்படின்னு நீங்க நினைக்கவே வேணாங்க. ஃபேப்ரிக் செம சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ரயான்லயும் இருக்கு, காட்டன்ல இருக்கு, பாப்கார்ன்லயும் இருக்கு. குர்த்திஸ் எல்லாமே இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா பார்த்த உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிடாதீங்க. நாளைக்கு போலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இங்க ஸ்டாக் அவுட் ஆயிரும். அதனாலதான் சொல்றேன். இங்க இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு ரயான்ல பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் நல்லா இருக்கு. சைசஸ் பாத்துக்கோங்க. M to double X L size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு குர்த்திஸ் தான். சைட் ஸ்லிட் மாடல்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாருங்க, இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. நம்ம விஆர் ஃபேஷன்ல மட்டும்தான் இந்த மாதிரி சேல் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா வேற எங்கேயுமே இந்த அளவுக்கு ரேட் கம்மியா கொடுக்க மாட்டாங்க. குவாலிட்டியும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. கண்டிப்பா நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க நம்ம விஆர் ஃபேஷன்ல. மிஸ் பண்ணிட வேணாம். இந்த சேலுக்கு நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நானே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த மாதிரி sale eighty nine ninety nine sale எல்லாம் வந்து ரேரா தான் வரும். உங்களுக்காகவே பாத்தீங்கன்னா திரும்பவும் அப்டேட் பண்ணிருக்காங்க. ஜஸ்ட் ஃபார் த்ரீ டேஸ் ஒன்லிங்க. மூணு நாளைக்குள்ள டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிருங்க, அதுதான் நல்லது. ஸோ இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் எயிட்டி நைன் தான். எயிட்டி நைனுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு கலர்ஸ்ல இருந்து டிசைன்ஸ்ல இருந்து எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இதுலயே பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு ரேயான் ஃபேப்ரிக்ல எயிட்டி நைன். ஸோ நீங்க கேட்பீங்க எங்களுக்கு பிளஸ் சைஸ் வேணும் அப்படின்னு. ஸோ உங்களுக்கு பிளஸ் சைஸஸ்லுமே பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு பாத்தீங்கன்னா அப் டு சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும், சும்மா நான் சொல்ல கிடையாது, உங்களுக்கு பாத்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. So up to six X L வரைக்கும் உங்களுக்கு பிளஸ் சைஸ்ல அவைலபிளா இருக்கு. இதுவும் எண்பத்தொன்பது ரூபாய் தான். சிக்ஸ் எக்ஸ்எல் Kurti எடுத்தாலே வெறும் எண்பத்தொன்பது ரூபாய் நீங்க கொடுத்தா போதுங்க. இதெல்லாம் ரேயான் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. இதுலயே உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல்ல இருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் தனி கலெக்ஷன் வச்சிருக்காங்க பிளஸ் சைஸ்க்கு. இந்த செக்ஷன் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா பிளஸ் சைஸ்க்கான கலெக்ஷன் தான். அதுவும் உங்களுக்கு சைட் ஸ்லிட்டோட கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பா வருத்தப்படுவீங்க. ஏன்னா நீங்க வந்து இந்த மாதிரி நீங்க சேல்ல போய் எடுத்து வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இதுவுமே பாத்தீங்கன்னா சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளஸ் சைஸ் குர்த்திஸ். ஓகேங்களா? இது எல்லாமே சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம பார்த்தது உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு பாப்கார்ன்ல வேணும் அப்படின்னா கூட பாப்கார்ன்ல இருக்கு. இதெல்லாம் பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, பாப்கார்ன் குர்த்திலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா உங்களுக்கு த்ரெட் ஒர்க் சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இந்த Kurti எங்காவது எண்பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்களா? நார்மல் பாப்கார்ன் குர்த்தியே உங்களுக்கு பாத்தீங்கன்னா நூத்தம்பது ரூபாய் இரநூறு ரூபான்னு வித்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம வந்து VR FASHIONல பாப்கார்ன் Kurti அது வித் ஒர்க்கோடைய ஜஸ்ட் எயிட்டி நைன் தாங்க. இதுவும் உங்களுக்கு M to double X L size வரைக்கும் தான் அவைலபிளா இருக்கு. அதனால மிஸ் பண்ணிட வேணாம். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு சைட் ஸ்லிட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சைட் ஸ்லிட்ல நீங்க காலேஜ்க்கு ஆஃபீஸ்க்கெல்லாம் நீங்க போறீங்க, ரெகுலர் வேர்க்கெல்லாம் வேணும்னா தாராளமா இது வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இது கிடைக்காது. இது வந்து சும்மா சொல்றது கிடையாது. த்ரீ டேஸ் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஃபேக்கு, அதுல கலெக்ஷன்ஸ் இல்ல அந்த மாதிரி சொல்றீங்க. நீங்க இன்னைக்கு சேல் போட்டோம் அப்படின்னா இன்னைக்கு தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். நீங்க ஒரு பத்து நாள் கழிச்சு வந்து பார்த்துட்டு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த சேல் இருக்காது. ஓகேங்களா? இதெல்லாமே பாருங்க, ஜஸ்ட் எயிட்டி நைனுக்கு எவ்வளோ வெரைட்டிஸ். இது எல்லாமே பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, உங்களுக்கு ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க வித் சீக்வன்ஸ் ஒர்க்குங்க. எதுவுமே சீக்வன்ஸ் ஒர்க் இல்லாம கிடையாது. ஸோ இது ஃபுல்லுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க் த்ரெட் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் பாப்கார்ன் ஃபேப்ரிக். இது எல்லாமே உங்களுக்கு Kurti கலெக்ஷன்ஸ் தான். குர்த்திஸ்லயே பாருங்க நிறைய இருக்கு. இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா எண்பத்தொன்பது ரூபாய். எது எடுத்தாலுமே சரி எண்பத்தொன்பது ரூபாய். இல்ல எனக்கு வந்து ஒர்க் வேண்டாம், வித்தவுட் ஒர்க்ல வேணும்னா இந்த லைன் இருக்கிறது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் ஒர்க் தான். இந்த லாஸ்ட்ல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒர்க் இல்லாம இந்த மாதிரி பட்டன் ஒர்க்ல கொடுத்துருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒர்க்ல கொடுத்துருப்பாங்க. இதுதான் டிஃபரன்ஸ். ரெண்டு சைடுமே உங்களுக்கு கலெக்ஷன் வச்சிருக்காங்க. வித் ஒர்க் வித்தவுட் ஒர்க்லயும் இருக்கு. எது வேணாலும் எடுத்துக்கோங்க. வெறும் எண்பத்தொன்பது ரூபாய் மட்டும் தான். இங்க ஃபுல் ஸ்டாக் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா நைட் சூட் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். இது ஆக்சுவலா உங்களுக்கு நெக்ஸ்ட் பிராண்ட்ல பிராண்டட்ல கொடுத்துருக்காங்க, நார்மல் கிடையாதுங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிங்கிள் ஃபேப்ரிக்ல டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. பேண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பேக்கெட் வந்துரும். வித் பேக்கெட்டோடவே வந்துரும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா top eighty nine bottom eighty நைன்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு செட்டா அப்படியே வச்சிருக்காங்க. இதுல உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. இதுலயே உங்களுக்கு M to double X L size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நம்ம வந்து நைட் சூட்டு நம்ம VR FASHIONலயே பாத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல பாத்துட்டு இருந்தோம். உங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா சேலா உங்களுக்கு ஜஸ்ட் எயிட்டி நைன். டாப் எடுத்தாலும் எயிட்டி நைன், பாட்டம் எடுத்தாலும் எயிட்டி நைன்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாம் இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா திரும்பியும் கிடைக்காது. இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன்லயும் கொடுத்துருக்காங்க. எம் டூ டபுள் எக்ஸ்எல் சைஸுங்க. நிறைய பேர் சைஸ் கேட்பீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், மூணே நாள் மட்டும்தாங்க இந்த ஆஃபர். உங்களுக்கு பத்து நாள் பாஞ்சு நாள் எல்லாம் கிடையாது. மே பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். அதனால சீக்கிரமா வாங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எது எடுத்தாலுமே சரி night suit just எயிட்டி நைன். அதுவும் செப்பரேட்டா உங்களுக்கு bottom eighty nine, top eighty nine. But ஆனா நீங்க செட்டா தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். சிங்கிள் பீஸ் வந்து நீங்க வாங்க முடியாது இதுல. ஓகேங்களா? இது பாருங்க, ஏன்னா இது ஃபுல்லுமே செட்டா தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பிராண்ட்ல பிராண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயே உங்களுக்கு வந்து ஒரு பனியன் ஃபேப்ரிக்ல வேணும் அப்படின்னா, சாஃப்டா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நைட் சூட்ஸ் எல்லாம் நீங்க எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் அப்படிதான், top eighty nine bottom eighty நைன்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுலயும் உங்களுக்கு M to double X L size வரைக்கும் ஆப்ஷன் இருக்கு. கலர் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வச்சிருக்காங்க. இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. இது ஆக்சுவலா உங்களுக்கு டாட் மாடல்ல கொடுத்துருக்காங்க. நல்ல லென்த்தியான டாப் உங்களுக்கு வந்துரும். ஸோ இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா கார்ட்டூன்லயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா top eighty nine bottom eighty நைன்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செட்டா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் பாருங்க. So, இந்த மாதிரி எந்த நைட் சூட் எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஒரே விலை தான். Top eighty nine bottom eighty நைன்க்கு எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம குர்த்திலேயே பாப்கார்ன் Kurti கலர்ஸ்ல பாக்குறோங்க. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க். இதுல எல்லாம் பாருங்க செம கிராண்டா இருக்கு. ஃபுல் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவும் எது எடுத்தாலும் சரி வெறும் எண்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கோட நீங்க வெளியில இதே Kurti நீங்க கேட்டு பாருங்களேன், கண்டிப்பா உங்களுக்கு ஒன் டபுள் நைனாவது வரும். ஆனா வெறும் எண்பத்தொன்பது ரூபாய்க்கு நம்ம விஆர் ஃபேஷன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கண்டிப்பா வாய்ப்பே இல்லைங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த எஸ் சைஸ் எக்ஸஸ் சைஸ் எல்லாம் கேட்டிருக்கீங்க. அது எல்லாமே நம்ம விஆர் ஃபேஷன்ல இப்போ உங்களுக்கு அப்டேட் பண்ணிருக்காங்க. ரொம்ப ஸ்லிமான இருக்கவங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு குர்த்திஸ் கிடைக்கிறது இல்லைன்னு யோசிக்கிறீங்க. வெறும் எண்பத்தொன்பது ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. காஸ்ட்லியா எல்லாம் கிடையாது, வெறும் எண்பத்தொன்பது ரூபாய் தான். ஸோ இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் உள்ளது. ஸோ இது வந்து நீங்க டாப் எடுத்துட்டீங்கன்னா பாட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்டா நீங்க போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இதெல்லாம் எது எடுத்தாலும் சரி எண்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். நீங்க ரேட்டே கேட்க வேணாம். இங்க விஆர் ஃபேஷன்ல வந்து நீங்க எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நைட் சூட் மட்டும்தான் உங்களுக்கு டாப் பாட்டம் தனித்தனியா எயிட்டி நைன், மற்றது எல்லாமே சிங்கிள் பீஸ் எயிட்டி நைன்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி பாப்கார்ன் குர்த்திஸ் வித் ஸ்டோனோட உங்களுக்கு ஜஸ்ட் எயிட்டி நைன் தான். ஸோ இப்போ சம்மர் இல்லைங்களா, உங்களுக்காகவே பாத்தீங்கன்னா ஷார்ட் டாப்ஸ் எல்லாமே பியூர் காட்டன்ல உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. காட்டன் ஷார்ட் டாப்ஸுங்க. இதெல்லாம் பாருங்க, த்ரீ ஃபோர் ஸ்லீவ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது ஆக்சுவலா உங்களுக்கு ஃப்ரீ சைஸ்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லுமே காட்டன் ஷார்ட் டாப்ஸ் ஃப்ரீ சைஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதுவும் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் எண்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு கிளாத்துக்கே அந்த ரேட் ஆகும். ஸ்டிச்சிங் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் எயிட்டி நைன் தான். ஸோ இதுலயும் பாருங்க, இந்த மாதிரி லாவெண்டர் கலர்ஸ் எல்லாம் இருக்கு. நீங்க ஸ்கர்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட இந்த மாதிரி பிளாசோஸ் நீங்க வாங்கி நீங்க மேட்ச் பண்ணிக்கலாங்க. இதுல நிறைய கலர் பிளாசோஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அதை நான் செப்பரேட்டா காட்டுறேன். இது எல்லாமே வெறும் எண்பத்தொன்பது ரூபாய் தான். அதுவும் பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. எயிட்டி நைனுக்கு கண்டிப்பா கிடைக்காது. இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பன்னெண்டு பீசஸ் வந்தீங்கன்னா நீங்க எடுத்துக்கலாம். குர்த்திஸ் ஆகட்டும், ஷார்ட் டாப்ஸ், பிளாசோஸ் அந்த மாதிரி நீங்க எல்லாமே எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் எயிட்டி நைன் தான். நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் டிசைன்ஸ் இருக்குங்க. ஆனா மே பத்தொன்பது வரைக்கும் தான் இருக்கு உங்களுக்கு இந்த சேலு. அதுதான் நான் சொல்றேன். ஏன்னா நீங்க வந்து ரெண்டு நாள் கழிச்சு பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம் நீங்க யோசிக்க வேணாம். ஸ்டாக்ஸ் இப்பவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஃபுல்லா டிஸ்பிளேல வச்சிருக்காங்க. அதனால நீங்க மிஸ் பண்ணாம டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் எண்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. வீடியோல வந்து கம்மியான கலெக்ஷன் மட்டும் தான் நான் காட்ட முடியும். இந்த மாதிரி ஷார்ட் டாப்ஸ் எது எடுத்தாலுமே சரி ஜஸ்ட் எயிட்டி நைன் தான். எது வேணாலும் எடுத்துக்கோங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ சைஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் எயிட்டி நைனுக்கு இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே உங்களுக்கு ஷார்ட் டாப் வெரைட்டிஸ்ங்க. இதுலயே பாத்தீங்கன்னா மினி ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு நீ வரைக்கும் ஸ்கர்ட் போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா போட்டுக்கலாம். இதெல்லாமே மினி ஸ்கர்ட் தான். ஸோ சப்போஸ் கிட்ஸ் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல நீங்க மினி ஸ்கர்ட்டாவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுலயே நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு. இதுவும் எதை எடுத்தாலும் சரி மினி ஸ்கர்ட்ஸ் எல்லாம் வெறும் எண்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி பிளாசோஸ் எல்லாமே இருக்குங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் செம்ம சாஃப்டாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி பிளாசோஸ் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எயிட்டி நைனுக்கு கிடைக்காது. இதெல்லாம் எது எடுத்தாலும் சரி எண்பத்தொம்போது ரூபா தான். கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க, டிசைன்ஸ் இருக்கு. ஸோ ஃபுல்லாக வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க ஆஷ் கலர்ல. இங்கே டாப் இருக்கு இல்லைங்களா, cotton top. So short tops வந்து நீங்க மேட்ச் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாமே பாருங்க ரொம்ப அழகா இருக்கும். இதுக்கு வந்து நீங்க கிராப் டாப் போட்டு கூட மேட்ச் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த டிசைன் எடுக்கிறீங்கன்னா இதுலயும் கலர்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இங்க பாருங்க, நல்ல லென்த்தியாவும் கொடுத்துருக்காங்க, பிரெத்தாவும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்க எடுக்கும் போது வெறும் எண்பத்தொன்பது ரூபாய்க்கு சான்ஸ் இல்லை. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இதுலயே பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. இப்போ பிங்க் பார்த்தோம் இல்லையா, அதுலயே உங்களுக்கு ப்ளூ இருக்கு, அதுலயும் ஸ்டோன் ஒர்க் இருக்கு. ஸோ இந்த கிரீன்லயும் வச்சிருக்காங்க, பிளாக், ப்ரௌனு, லாவெண்டர்னு எல்லா கலர்ஸுமே இதுல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல எது எடுத்தாலும் சரி வெறும் எண்பத்தொன்பது ரூபாய் தான். இந்த மாதிரி பிளாசோ கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு, டிசைன்ஸ் இருக்கு, எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் எயிட்டி நைன் தான், எண்பத்தொம்பது ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. அதுவும் மே பத்தொம்போது வரைக்கும் தாங்க இந்த ஆஃபர் இருக்கு. ஸோ இன்னொரு விஷயம், இதே கிளிட்டர் பிளாசோ இருக்கு இல்லைங்களா, வெளி ஷாப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிக்கு மேலே விற்கிறாங்க. ஆனால் நம்ம விஆர் ஃபேஷன்ல வெறும் எண்பத்தொம்போது ரூபாய், சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வெளியில மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா இது above two fifty range sale பண்ணிட்டு இருக்காங்க இந்த மாதிரி கிளிட்டர் பிளாசோ எல்லாம். ஆனால் நம்ம விஆர் ஃபேஷன்ல வெறும் எண்பத்தொம்போது ரூபாய் மூணு நாள் ஆஃபராக கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணாம டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம விஆர் ஃபேஷன்ல இப்போ வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து popcorn kurtis, rayon kurtis, plus size kurtis, short tops, அதுக்கப்புறம் பிளாசோஸ், நைட் சூட்ஸ், இந்த மாதிரி எது எடுத்தாலுமே சரி வெறும் எண்பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம விஆர் ஃபேஷன் Coimbatore ல R.S.puramல டிபி ரோட்ல அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்கு, ஜஸ்ட் ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்குங்க. சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மே பத்தொன்பது வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும், மூணு நாள் மட்டும்தான். அதனால சீக்கிரமா வாங்க. இந்த வீடியோ பார்த்த உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிருங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.